நாட்டின் பெருமையை உயர்த்திய மன்னன் அவனது செயல்களை பாடிய கபிலரின் பாடல் இது. அவன் தன் நாட்டுக்கு பல புதிய நகரங்களை உண்டாக்கியவன். ஏழாம் பத்து பதிகம் பாடிப் பெற்ற பரிசில் சிறுபுறம் என்ன நூறாயிரங் காணம் பொன்னும் நன்றா என்னும் குன்றேறி நின்று தன் கண்ணிற் கண்ட நாடெல்லாம் காட்டிக் கொடுத்தலும். வாழியாதன் அரசு வீற்றிருந்தது 25 யாண்டுகள். பாட்டின் பெயர்கள்: புலா அம் பாசிரை, வரை போல் இஞ்சி, அருவி யாம்பல், உரைசால் வேள்வி, நாண் மகிழிருக்கை, புதல் சூழ் பறவை, வெண்போழ் கண்ணி, ஏம வாழ்க்கை, மண்கெழு ஞாலம், பறை குரல் அருவி என்பன. கவிஞர் செல்வக்கடுங்கோ வாழியாதனை கபிலர். மடியா உள்ளமொடு மாற்றோர் பிணித்து நெடுநுண் கேள்வி அந்துவர்க்கு ஒரு தந்தை ஈன்றமகள் பொறையன் பெருந்தேவி ஈன்ற மகன் நாடுபதி படுத்து நன்னார் ஒட்டி வெருவரு தானைகொடு செருப்பல கடந்து ஏத்தல் சான்ற இடுநுடை வேள்வி ஆக்கிய பொழுதின் அறத்துறை போகி மாய வண்ணனை மணனுறப் பெற்று அவர்க்கு ஒத்தித நெல்லின் ஒகந்தூர் இத்துப் புரசு மயக்கி மல்லல் உள்ளமொடு மாசற விளங்கிய செல்வ கடுங்கோ வாழியாதனை கபிலர் பாடினார். 10 பாட்டு. சோம்பலற்ற மனவூக்கத்தோடு போர் மேற்சென்று விளைந்த போர்களிலே பகைவரை வென்று சிறைப்பிடித்துத் தன் வஞ்சி நாட்டிற்குக் கொணர்ந்தவன், நுட்பமான பரந்த கேள்வி ஞானத்தைக் கொண்டவன் சேரமான் அந்துவன் சேரல். அவனுக்கு ஒரு தந்தை பெற்ற மகளான பொறையன்தேவி என்பாள் பெற்று தந்த மகன் செல்வ கடுங்கோ வாழியாதன். அவன் தன் நாட்டினிடத்தே பல புதிய நகரங்களை உண்டாக்கியவன். தன்னோடும் பொருந்தாதாரான பகைவரை களத்தினின்றும் தோற்று ஓடச் செய்தவன். கேட்ட மாத்திரத்தானேயே பகை மன்னர்க்கு அச்சத்தை வருவிக்கும் பெரும்படையினை கொண்டோனாய்ப் பல போர்களையும் செய்து வெற்றி பெற்றவன். புகழ்தல் பொருந்திய பெரிய வேள்விகளை இயற்றுவித்தவன். அவற்றைச் செய்வித்த பொழுதிலேயே அறத்துறைப்பட்ட பலவான தான தருமங்களையும் செய்தவன். மாயவண்ணன் என்பானை மனம் பொருந்தத் தன் குருவாகப் பெற்று அவனுக்கு உயர்ந்த திறமான நெல்விளைதலையுடைய ஒகந்தூரை இறையிலியாகத் தந்தவன். அந்தத் தனது புரோகிதனைக் காட்டிலும் தான் அறவொழுக்கங்களிலும் சாத்திர ஞானங்களிலும் மேம்பட்டவனாகி அவனையே மயங்கச் செய்தவன். ஞானவளம் செறிந்த உள்ளத்தை உடையவனாக எத்தகையதொரு மாசும் அற்றவனாக விளங்கியவன். அத்தகையோனாகிய சேரமான் செல்வக்கடுங்கோ வாழியாதனை கபிலர் 10 பாட்டுக்களாலே பாடினார்.
மடியா உள்ளம் சோம்பலற்ற மனவூக்கம். மாற்றோர் பகைவர் மாறுபட்டவர் மாற்றார் மாற்றோர் என்க. நெடுநுண் கேள்வி நெடிய நுண்ணிய கேள்வி நுட்பமான கேட்டற்குரிய பொருள்களைத் தொடர்ந்து கேட்டறிந்த ஞான நிறைவு. அந்துவன் சேரமான் அந்துவன் சேரல் என்பான். ஒருதந்தை ஒருதந்தை என்னும் பெயருடையான் ஒரு தந்தை என புகழ் பெற்றானும் ஆம். பொறையன் பெருந்தேவி சேரமான் அந்துவனின் கோப்பெருந்தேவி அவன் இரும்பொறை மரபினன் ஆதலின் அவன் தேவியைப் பொறையன் பெருந்தேவி என்றனர். இஃது அவள் பெயர் அன்று, அவள் பட்டப் பெயராகும். படுபடுத்தல் ஊர்களை அமைத்தல். நன்னார் நாட்டகத்து உட்பகைவர் அவரை நாட்டை விட்டே ஓடச் செய்தான் என்பார் நன்னார் ஓட்டி என்றனர். ஏத்தல் புகழ்தல். இடனுடை வேள்வி பெரிய வேள்வி அகன்ற யாகுண்டத்தையுடைய வேள்வி. அறத்துறை போதல் அறநெறிப்பட்ட யாவும் செய்து மேம்படல். மாயவண்ணன் மாயையே தன் வண்ணமாகக் கொண்டவன் திருமால் யாகப் புரோகிதனும் ஆம். ஒத்திரநெல் உயர்ந்த தரமான நெல் இது தெய்வங்கட்கு படையலிடச் சிறந்து. அகந்தூர் ஓர் ஊர். புரோசு புரோகிதன் அவனை மயக்கல் அவனினும் தான் அந்நூலறிவாலும் ஒழுக்க நெறியாலும் சிறந்திருத்தல். மல்லல் உள்ளம் வளமான உள்ளம் குறையற்ற உள்ளம். மாசு குற்றம் இது தன் ஒழுக்கத்தாலும் தன் அறிவு வளத்தாலும் குற்றமற்று விளங்கிய சிறப்பு. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.